அனை வணக்கம். நான் உங்கள் வா சிவாஜி பேசுகின்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. என்ன கேள்வின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்க்கு எப்படி நீங்கள் ஆதரவு கொடுக்கலாம், நீங்கள் தலித்து அரசியலை முன்னெடுக்கீங்க, நீங்கள் தலித்துகளுக்கு ஆதரவாக இருக்கீங்கன்னு சொல்லி போட்டு சொல்கிறாங்க. முதல்ல அடிப்படையில் ஒன்று தெரிஞ்சுக்கணும். ஆம்ஸ்ட்ராங்கு தலித்து அரசியலை முன்னெடுத்ததுனால அவருக்கு நான் ஆதரவு கொடுக்கல. அடுத்து ஆம்ஸ்ட்ராங் முதல்ல தலித்தல்ல, முதல்ல மனிதன். ஆம்ஸ்ட்ராங் தலித்தல்ல, மனிதன். ஆம்ஸ்ட்ராங் தலித் என்பதால் நான் ஆதரவு கொடுக்கல, ஆம்ஸ்ட்ராங் மனிதன் என்பதால் நான் ஆதரவு கொடுத்தேன். புரியுதுங்களா? இங்கே அரசியல் வந்துட்டு விளங்கிக்கிடணும். இங்கே அரசியலில் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் வந்துட்டு சாதிவாதியாக கூறு போட்டு வச்சுருக்கான். இது பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்த பிரிவினைவாத சட்டம். இந்த சட்டத்தை வந்துட்டு பிஜேபி பத்து ஆண்டுகள் ஆண்டு ஆண்டு முடித்து பதினோரு ஆண்டாக ஆள்கிறது. இன்னும் இந்த சட்டத்தை சட்டத்தை மாற்றாமல் இருப்பது வேதனைக்குரிய விஷயமாக தான் பார்க்குறேன். ஏன்னா பல்வேறு பிரச்சனைகள் இந்தியாவில் இருக்குது. இருந்தாலும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உள்நாட்டு உள்நாட்டு குழப்பங்கள் வரக்கூடாது, உள்நாட்டில் வந்துட்டு மனிதர்களுக்குள்ள பிரிவினைவாதம் வரக்கூடாது அப்படின்னா முதல்ல இந்தியாவுக்குள்ளே உள்ள சாதிவாரி இந்த சட்டங்களை முதல்ல ஒழிச்சு கட்டணும். பொது சிவில் சட்டம் அதை கொண்டு வந்தால் தான் இங்கே சாத்தியப்படும். பொது சிவில் சட்டம் சாதி வாரியாக மத வாரியாக இருக்கக்கூடாது. அனைவருக்கும் சமன்ற சட்டம் தான் இங்கே இருக்கணும். அப்படி சட்டத்தை இங்கே கொண்டு வராத வரைக்கும் இங்கே சாதி சண்டைகள், மத சண்டைகள் எல்லாமே உருவாகிட்டு இருக்கும். புரியுதுங்களா? தலித் என்றால் யாருன்னு கேட்டிங்கன்னா முதல்ல அவங்க ஒரு சாதிகளை தான் பட்டியலிட்டு தலித்துக்குள்ளே அடைக்காங்க. தலித் என்றாலே முதல்ல இல்லாதப்பட்டவன் தான் பொருள். என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் கஷ்டப்படுறேன், நான் வறுமையில் இருக்கேன், நான் வந்துட்டு ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கேன் அப்படிங்கிறது தான் தலித்து என்பதற்கான அடையாளம். இவங்க என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா முடி வெட்டுறவங்க, அந்த சுடுகாட்டில் பிணம் எரிக்கிறவங்க அப்படிலாம் கொண்டு வராங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பியூட்டி பார்லர்னு சொல்லி போட்டு இன்றைக்கி நிறைய முடிவற்ற அழகு நிலையங்கள் வந்துச்சு. அந்த அழகு நிலையங்கள் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த சாதியை சார்ந்தவங்களாம் இருக்காங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிடையாது. இன்றைக்கி தேவர்லேருந்து கவுண்டர்லேருந்து நாயுடு, செட்டியார், என்ன வன்னியர், ஏன் இசைவேளாளர் கனிமொழி அவங்க கூட மிகப்பெரிய பியூட்டி பார்லர் நிறுவனம் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி சாதிகள் மறந்து தொழில்கள் இன்றைக்கி வந்துடுச்சு. ஸோ ஒரு காலத்தில் செருப்பு வந்துட்டு சக்கிலியர் தான் தைப்பாங்க அப்படின்லாம் பிரச்சனையெல்லாம் கிளப்புனாங்க. உங்களுக்கு செருப்பு தைக்க செருப்பு தைக்க செருப்பு தைக்கவன் தான் செருப்பு தைக்கவனா தான் இருக்கணுமான்னு கேள்வியெல்லாம் எழுப்புனாங்க. ஆனால் இன்றைக்கி பாட்டா கம்பெனி இன்றைக்கி செருப்பு தச்சு வெளியிடுது. அதுக்காக ஒடுக்கப்பட்ட சமூகம்னு சொல்லிட முடியுமா? நான் பேரகான் கம்பெனி இருக்குது, இப்போ எண்ணற்ற கம்பெனி வந்துச்சு. நீ அடிடாஸ் பார்த்தீங்கன்னா ஷூ விற்கான், செருப்பு விற்கான், அவனை போய் ஒடுக்கப்பட்ட சாதின்னு சொல்லிட முடியுமா? அது தவறு. இன்னைக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சாதியை வச்சு தான் அரசியல் நடக்குது. என்னங்க, அந்த வகையில் வந்துட்டு ஆம்ஸ்ட்ராங்கை நான் வந்துட்டு ஆதரிக்கிறேன். ஏன் கேட்டீங்கன்னா இப்போ நிறைய சாதிகளுக்கு தலைவர் இருக்காங்க. என்னோட சாதிக்கு ஒரு தலைவர் இருக்கார், இப்போ தேவர் சாதிக்கு ஒரு தலைவர் இருக்கார், நாடா சாதிக்கு ஒரு தலைவர் இருக்கார், கவுண்டர் சாதிக்கு தலைவர் இருக்கார், இப்படி எண்ணற்ற சாதிகளுக்கு தலைவர்கள் இருக்காங்க. அதை போல் பறைய சமூக மக்களுக்கும் சக்கிலியர் மக்களுக்கும் தலைவர்கள் இருக்காங்க. அதை போல் என்ன கேட்டீங்கன்னா இப்போ இருக்க தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலித்து தலைவர்கள்லேயே பார்த்தீங்கன்னா நான் மதிக்கக்கூடிய பெரும் தலைவர் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் ஒருவர். அவர் சமூக மக்களுக்காக அரசியல் பண்ணார். அந்த அரசியல் நிலை நிலைப்பாட்டில் தெளிவாக இருந்தார். அதில் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நமக்கு பறையருக்கும் கவுண்டருக்கும் தொடர்ந்து சண்டைகள் நடந்துகிட்டே இருந்துச்சு அப்படின்னா இந்த அரசியலை வந்துட்டு இன்னொருத்தன் தான் அனுபவிச்சுட்டு போவான். ஆனால் இதுக்கு அது மட்டும் இல்லை, நமக்கு நமக்கு இருக்கக்கூடிய சலுகைகளை அவன் தான் அனுபவிப்பான். நான் நமக்குள்ள சண்டை போட்டுகிட்டே இருந்தால் நமக்கு தான் இழப்பீடு, நமக்கு தான் நஷ்டம் அப்படின்னு சொல்லி போட்டு தெள்ள தெளிவாக சொல்கிறாப்புல. அதனால தான் நான் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டு ஆதரவு கொடுத்தேன், தார்மீக ஆதரவு கொடுக்குறேன். இப்போ பா ரஞ்சித் வந்துட்டு வந்துட்டு இப்போ தலித் அரசியலில் முன்னெடுக்கணும்னு சொல்லி சொல்லி போட்டு ஒரு அணியை கட்டமைச்சார் அப்படின்னா அதுக்கு எதிராக நான் நிற்கிறேன். என்ன, எல்லா சமூகங்களும் சமமானவை, எல்லா சாதிகளும் சமமானவை அப்படிங்கிற கோட்பாட்டில் போகும்போது நம்ம ஆதரிக்கிறோம். ஆனால் திராவிடம் எடுக்கக்கூடிய அந்த சாதி ஒழிப்பு அரசியல்ங்கிறது க ஒரு கண்துடைப்பு நாடகம். எங்க ஆமாம், அது கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா திராவிடம் தான் இங்கே வந்து சாதி வாரியாக பல சண்டைகளை உருவாக்குனுச்சு. திராவிடம் தான் இங்கே சாதி பார்த்தே சீட்டு கொடுக்குது. திராவிட கட்சிகள் அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அது மற்ற இதர கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க அந்த மாவட்ட செயலாளர்கள் முதற்கொண்டு சாதி பார்த்து தான் போடுறாங்க. புரியுதுங்களா? நான் இந்துத்துவ கொள்கையை தாங்கி நிற்கிறேன். தமிழ் தேசியத்தில் நான் இருந்தேன், தமிழ் தேசியத்தில் கூட அந்த சாதிவாரி தான் பிரிவினைகள் இருக்குது. அதனால் நமக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுமாங்க கேட்டிங்கன்னா ஒற்றுமை ஏற்படாது. நான் தலித்தா அப்படிங்க நான் தலித்து இல்லை, நான் வந்துட்டு மனிதன் முதல்ல, அது தெரிஞ்சுக்கிடணும். புரியுதுங்களா? ஆமாம், ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டு அவர் வந்துட்டு அது மீது அது மீது பல்வேறு தவறுகள் இருக்கலாம், அது வந்த பாதையே தவறாக இருக்கலாம், ஆனால் நின்ன இடம் சரியானது. நீங்கள் சென்னையில் நீங்கள் அரசியல் பண்ணணும் அப்படின்னா சென்னையில் வந்துட்டு வட சென்னை மத்திய சென்னையில் நீங்கள் அரசியல் பண்ணணும் அப்படின்னா அப்படின்னு வச்சோங்களேன், எல்லாம் அஞ்சு ஆறு கொலை பண்ணியிருக்கணும், அப்போ தான் அரசியல் பண்ண முடியும். இந்த கொலைகார அரசியலை கொண்டு வந்தது திமுக தான். இந்த திமுக தான் அந்த கொலைகார அரசியலுக்கு இந்த அரசியலில் வந்து ஒரு மனுஷனை கொலை பண்ணதுக்கு உண்டான ஸ்தூபம் போட்டது திமுக காங்கிரஸ் கட்சிகள் தான். புரியுதுங்களா? என்ன இந்த பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த அந்த பிரிவினைவாத சட்டத்தை வச்சுக்கிட்டு நமக்கு நமக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்து தர்மத்தில் வந்துட்டு இப்படி பிரிவினைகள் இருக்குது, இந்து மதத்தில் இப்படி இருக்குன்னு சொல்லி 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 கொளுத்தி போட்டு போட்டே நமக்குள்ள சாதி வாரியாக பிரிவினை ஏற்படுத்திட்டாங்க. சரிங்க, இந்து மதத்துக்குள்ளே பிரிவினைவாதம் இருக்குங்க.
கூட இப்போ வந்து அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டையை சண்டையை ச- சண்டை போட்டுக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க. ஒரு சொத்து பங்கிடுறதுல வந்துட்டு பிரச்சனை இருக்குது. அதை சரி பண்ணலையா? நம்ம குடும்பத்தில் ஒன்றுனா நம்ம தாங்க சரி பண்ணணும். அதுபோல் இந்து மதத்துக்குள்ள பிரச்சனை அப்படின்னா அப்படின்னா நம்ம தான் சரி பண்ணணும். அதை விட்டுட்டு வந்துட்டு அஹ், தேவனை வெட்டு தேவச்சியை கட்டு, கவுண்டனை வெட்டு கவுண்டச்சியை கட்டு, நாடாரை விட்டு நாடாச்சியை கட்டு, அஹ், வன்னியனை விட்டு வன்னியச்சியை கட்டு அப்படின்னா இது எப்படி சமூக நல்லிணக்கமாக இருக்கும்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். சமூக நல்லிணக்கம்னா என்ன? தன்னை போல் பிறரை நேசி, தன்னை போல் பிறரை மதிச்சு நடை தான் சமூக நல்லிணக்கம். என்ன இங்கே சமூக நல்லி நல்லிணக்கம் வந்துட்டு எதுவுமே இல்லை, செத்து போயிடுச்சு. அந்த சமூக நல்லிணக்கம் எதில் இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்துத்துவத்தில் தான் இருக்குது. அது நான் அறிஞ்ச கொள்கை வரைக்கும் நான் திராவிடம் த- ஆஹ் அரசியல் தெரியும், கம்யூனிஸ்ட் அரசியல் தெரியும், தமிழ் தேசிய அரசியல் தெரியும், இதே தலித் அரசியலும் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். எல்லா அரசியலும் நமக்கு படிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து அரசியல் பயிற்சி வகுப்பும் எடுத்திருக்கோம். அப்போ இவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா பிரிவினைவாதத்தை தான் முன்வைக்கிறாங்க. இந்த மானிட சமூகம் பிரிந்து கிடக்கூடிய சமூகத்தை ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த தத்துவங்கள் யார்ட்டையுமே இல்லை. ஒடுக்கப்பட்டோம் ஒடுக்கப்பட்டோம் காலகாலமாக சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய அந்த ஒடுக்கப்பட்டோம் சொல்லே முதல்ல தப்புடா, அவனை நீ ஒடுக்கப்பட்டோன்னு சொல்லக்கூடாதான்னு சொல்லிப்படி அவனும் சொல்லலை. அதை இந்துத்துவம் தான் சொல்லுது. அதைத்தான் நானும் சொல்கிறேன். சாகா மனிதனை ஒடுக்கப்பட்டவன்னு சொல்லாத, பா ரஞ்சித்துக்கு அப்படின்னா ஒடுக்கப்பட்டவன்னு சொல்லாத, புரியுதா? இப்போ அறிவுன்னு சொல்லி போட்டு பாப் பாடகர் இருக்காரு, அவர் கூட நேற்று ஒரு இசை வெளியீட்டு விழாவில் பேசியிருக்காரு. நான் விமானத்தில் போகவே பயமாக இருக்கு, என்னை கொன்றுவாங்கன்னு பயமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாப்புல. அறிவுன்றவங்களாம் கொல்லணும் அப்படின்னா என்னைக்கே கொன்றுப்பாங்க, புரியுதா? நீ போட்டக்கூடிய உடை என்ன, நீ போட்டு அந்த உடையோட மதிப்பு என்ன, ஆ, நீ விமானத்தில் போகணும்னு சொல்லி அந்த டிக்கெட்டு காசு என்ன, அந்த காசு நீ போடுற உடை வந்துட்டு சகா தலித்துக்களுக்கு கெ- கிடைக்கணும், சகா பறையனுக்கு கிடைக்கணும், சகா அருந்ததிய மக்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி போட்டு நீ நினைச்சிருந்த அப்படின்னா நீ உயர்தர துணி போட்டிருக்க மாட்ட, புரியுதா? அவர் சொல்றாரு, என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா நான் விமானத்தில் போக பயமா இருக்குன்றாரு. ஆ? அந்த அளவுக்கு பேச்சு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கிறது தான் இந்துத்துவம், புரியுதுங்களா? இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் சொத்து என்ன இன்னைக்கு? அதை எல்லா பழைய சமூக மக்களும் பிரித்து கொடுக்க வேண்டியானே? ஏன் நீ பழைய சமூக மக்களும் பிரித்து கொடுக்க வேண்டாமா? உன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆளுக்கு பத்து லட்ச ரூபா செலவு பண்ணி பு- து- புதிய தொழில்கள் தொடங்கி கொடுக்க வேண்டியானே? ம். இன்னைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகை வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு அவர் மேலே அந்த ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்குன்னு வழக்கு ஒன்று இருக்குது. யார் மேலே? செல்வ பெருந்தகை மேலே. அந்த கொலையை செஞ்சது அவர் தான். என்ன அந்த கொலை வழக்கு அது மேலே இருக்குது. அதை வந்து அண்ணாமலை சொல்லிட்டாரு. உடனே செல்வ பெருந்தகை என்னண்டா சொல்கிறாப்புல, ஐயையோ நான் தலித் என்பதனால என் மேலே ரவுடி சாயம் பூசாங்கன்னு சொல்கிறாரு. ம் அப்போ தலித்துனா நீ கொலை பண்ணலாமா, நீ கொள்ளையடிக்கலாமா, என்னென்ன பண்ணலாமா? ஆ உன்னை குற்றம் சொன்னா நீ வந்துட்டு உடனே நான் ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் நீ வந்து பேசுவியா? அப்படி பேச நாக்க முதல்ல இருக்கணும் முதல்ல. என்ன நீ குற்றம் செய்வ, உன் குற்றத்தை மறைக்கிறதுக்கு சாதி ஒரு கேடயமா இருந்துச்சு அப்படின்னா அந்த சா முதல்ல அவனை உங்களை கொல்லணும் அவனை. அது எந்த சாதியாக வேணா இருக்கட்டும், அது நாடா சாதியில் இருக்கட்டும், அது தேவர் சாதியில் இருக்கட்டும், கவுண்டர் சாதியில் இருக்கட்டும், எந்த சாதியில் எவனா வேணாலும் இருக்கட்டும். என்ன நீ செஞ்ச குற்றத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடைக்கலம் சாதி தான் அப்படின்னா முதல்ல அந்த சா அப்படிப்பட்டவனை முதல்ல என்கவுண்டர் அவனை தான் பண்ணணும். புரியுதுங்களா? குற்றவாளிகள் கூடாரமாக சாதிகள் இருக்கக்கூடாது. ஆனால் இன்னைக்கு குற்றவாளிகள் கூடாரமாக தான் சாதிகள் இருக்குது. எல்லாமே சாதி சங்கம் எதுக்கு வச்சுதாங்க கேட்டீங்கன்னா போயிட்டு அரசியல் கட்சிகிட்ட போயிட்டு காசு வாங்கத்தான். ஒன்று திமுகட்ட காசு வாங்க, இல்லை அதிமுகட்ட காசு வாங்குவான். எவனாவது தன்மானத்தோட நின்று நெஞ்சு துணியோட பேசியிருக்கான் சாதி சங்க தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பேர் பேசியிருக்காங்க. என்ன அதில் யுவராஜான்னு சொல்லி இப்போ ஒருத்தர் ஜெயிலுக்குள்ளே இருக்காப்புல, அவர் கவுண்டர் சங்க மக்களுக்காக நிறைய பேசியிருக்காரு. அதை போல தான் ஆம்ஸ்ட்ராங்கும் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக சொம்புதுக்கள். அவரு தன்னோட தலித்திய அரசியலை முன்னெடுக்கணும், த தன்னோட மக்கள் வந்துட்டு இங்கே விழுந்து கிடக்கான், அவனை ஏற வைக்கணும், அவனை அந்த சமூகத்தின் முன்பாக வந்துட்டு வீறு நடை போட வைக்கணும்னு சொல்லி போட்டு த தலித்திய சிந்தனையோட தேசிய சிந்தனையோட மக்களை ஒன்றிணைக்கும் சொல்லி செயல்பட்டவர் தான் அந்த ஆம்ஸ்ட்ராங். அதனால தான் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் சனிக்கிழமை ஆம்ஸ்ட்ராங்கோட நினைவேந்தல் வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க. நான் அதில் போய் மக்களோட மக்களாக கலந்து கலந்து போனே ஒழிய மேடையில் போய் நிற்க மாட்டேன். புரியுதுங்களா? அழைத்தாலும் செல்ல மாட்டேன். நான் அழைப்பை நோக்கி செயல்படணும் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவரோட கொலையை வந்துட்டு இங்கே நமக்கு ஒரு அரசியல் கொலையாக தான் பார்க்குறோம். பல விஷயங்கள் இங்கே சொல்ல முடியாது. அரசியலை முதல்ல முழுமையாக தெரிஞ்சவங்க தான் இதை இதை பற்றி நம்ம பேச முடியும். முதல் முதல்ல ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு சிபிஐ அறிக்கை வேணும்னு சொன்னவன் நான் தான். என்னை தொடர்ந்து தான் எல்லா கட்சியும் சொன்னாங்க. அண்ணன் திருமாவளவனே சிபிஐ அறிக்கை வேணும்னு தான் சொன்னார். ஏன்னா அவருக்கு தெரியும் உள்ள என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் சீமான், காங்கிரஸ் கட்சி, திமுக போன்ற கட்சிகள்லாம் சிபிஐ அறிக்கை வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இந்த வழக்கு விசாரிக்க விசாரிக்கப்படணும். இந்த கொலையில் வந்துட்டு உண்மை வெளியே வரணும். இதுதான் என்னோட நோக்கம். புரியுதுங்களா? அதனால் தலித் அரசியலுக்கு நம்ம வந்துட்டு ஆதரவாக வந்துட்டு செயல்படலை. என்ன அங்கே வந்துட்டு தலித்துகள் வந்துட்டு உண்மையிலே பாதிக்கப்படுறாங்க, ஒரு ஒரு சமூகம் பாதிக்கப்படுது அப்படின்னா நம்ம குரல் கொடுப்பது நம்ம கடமை. யார் இங்கே ஒடுக்கப்பட்டோம் தெரியுமா? முதல்ல உங்களுக்கு அரசியலில் முதல்ல சிந்தனையாளர் சிந்தனை வாய்ந்த தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை. என்ன ஆம்ஸ்ட்ராங் மாதிரி தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை. இந்த மாதிரி இருக்காங்க. அவங்களாம் என்ன கேட்டீங்கன்னா சின்ன சின்ன அமைப்புகள் வச்சுட்டு சின்ன சின்ன ஒரு கருத்தரங்கு இது மூலியமாக பேசிட்டு இருக்காங்களே ஒழிய அவங்க சமூகத்தின் முன்னாடி என்ன மாதிரி வரலை.
சமூக சிந்தனை உள்ள என்ன மாதிரி தலைவர்கள் வந்துட்டு இங்கே இல்லை. தமிழ்நாட்டு அரசியலே கிடையாதுங்க. அது எவனா வேணா இருக்கட்டுங்க, அது அதிமுக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், இல்லை விசிகாவாக இருக்கட்டும், எந்த கட்சிகள் வேணாலும் இருக்கட்டும், இங்கே சமூக சிந்தனை வாய்ந்த தலைவர்கள் இல்லை. எல்லாமே கரன்சி கல்லாக்கட்ட தலைவர் தான் இருக்காங்க. என்ன அது நாம் தமிழர் கட்சியாக கூட இருக்கட்டும், என்ன கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், எதா வேணா இருக்கட்டும். புரியுதுங்களா? சிந்தனை வாய்ந்த தலைவர்கள்லாம் இப்போ இல்லை. சிந்தனை வாய்ந்தவங்கள தலைவராக இல்லை, எல்லாம் தொண்டனாக இருக்கான். ஆனால் நம்ம மட்டும் சின்ன அமைப்பு நடத்திட்டு இருக்கோம். இதை பெரிய அமைப்பாக கொண்டு வரணும், அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கோம். புரியுதுங்களா? யார் ஒடுக்கப்பட்ட முதல்ல ஒரு ஊரில் வந்துட்டு பத்தாயிரம் கவுண்டர் இருந்து அங்கே ஒரு ஐம்பது பறையர்கள் இருந்தாங்க அப்படின்னா அங்கே பறையர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள். ஒரு ஊரில் பத்தாயிரம் பறையர்கள் இருந்து அங்கே ஒரு நூறு கவுண்டர்கள் இருந்தாங்கன்னா அந்த நூறு கவுண்டர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள். ஒரு ஊரில் பத்தாயிரம் தேவர்கள் இருந்து அங்கே ஒரு ஐம்பது நாடாக இருந்தா அப்படின்னா அங்கே நாடார் ஒடுக்கப்பட்டவர்கள். ஒரு ஊரில் வந்துட்டு பத்தாயிரம் நாடாக இருந்து அங்கே ஒரு நூறு தேவர் இருந்தாங்க அப்படின்னா அங்கே அவங்க தான் ஒடுக்கப்பட்டவங்க. இங்கே மனித சக்தி தான் தீர்மானிக்குது, தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். எதன் அடிப்படையில் ஒடுக்கப்பட்டவன்னு சொல்லி தீர்மானிக்காங்க அவங்க? மனித சக்தி, அதை சாதியை அடையாளப்படுத்துதான். அதான் அங்கே தவறு முதல்ல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கள்ளர், அகமுடையர், முக்குலத்தோர் எல்லாம் சேர்த்து தேவன்னு சொல்லி போட்டு அடையாளப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. நல்லதுதான். நான் என்ன சொல்கிறேன், இந்த சாதிகள் எல்லாமே எடுத்துட்டு முதல்ல அவனை வந்துட்டு மனிதனை அடையாளப்படுத்துங்கன்னு சொல்கிறேன். என்ன முதல்ல அவன் தமிழனை அடையாளப்படுத்துங்க. என்ன பிறக்கும்போது யாருக்கும் சாதி தெரியாது. என்ன இறக்கும் போது செத்த பின்னாடி செத்தவனுக்கு சாதி தெரியாது, ஆனால் சாவுக்கு வந்தவனுக்கு சாதி தெரியும். புரியுதுங்களா? பிறக்கும்போது குழந்தைக்கு சாதி தெரியாது, ஆனால் பெற்றவனுக்கு தான் சாதி தெரியும். புரியுதுங்களாங்க? சாதி என்பது பார்த்தீங்கன்னா நம்மை பிடிச்ச பிணியது. அது ஒரு ஒரு இனக்கு இனக்கூட்டத்தோட அடையாளம். அது இன்னைக்கு தேவையில்லை. இன்னைக்கு அரசியல் அறிவியல் வளர்ந்துடுச்சு. இன்னைக்கு அறிவியல் வளர்ந்துடுச்சு. அந்த அறிவியல் நோக்கி போய் போயிட்டு இருக்கோம். நான் பேசக்கூடிய இந்த மைக்கை கண்டுபிடிச்ச எந்த சாதிக்காக தெரியுமா எனக்கு? இந்த கைபேசியை கண்டுபிடிச்ச எந்த சாதிக்காக தெரியுமா இருக்கு எனக்கு? இது பின்னாடி உள்ள அந்த விளக்கை கண்டுபிடிச்சது யார் தெரியுமா எனக்கு? இந்த ஸ்டாண்டை கண்டுபிடிச்சது யார் தெரியுமா எனக்கு? எனக்கு அது சாதிகளால் அல்ல, இது சமூகத்துக்கு அடையாளமாக பயன்படுது. இதெல்லாம் சாதிகளாக பயன்படுச்சு அப்படின்னா இது உடலை இதை உடச்சி முதல்ல தூள் தூளாய் தூக்கி போட நானாக தான் இருப்பேன். புரியுதுங்களா? அதுபோல் என் சாதிக்கு வந்துட்டு பிரச்சனை வரும்போது நான் குரல் கொடுத்துருக்கேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அது அநீதிக்கு எதிராக என்னோட குரல் ஒலிக்கும். அநீதிக்கு எதிராக ஒவ்வொரு மனுஷனோட குரலும் ஒலிச்சிட்டே தான் இருக்கணும். என்ன அது அடங்கிடக்கூடாது. தெரிஞ்சவங்க முதல்ல. ஆம்ஸ்ட்ராங் வந்துட்டு அவர் தலித் என்பதால் நமக்கு அவருக்கு நம்ம ஆதரவு கொடுக்கல. அது முதல்ல மனிதன் என்பதுக்காக தான் நம்ம ஆதரவு கொடுக்குறோம். அந்த கொலை வழக்கு முழுமையாக வெளியே வரணும். புரியுதுங்களா? அதான் சொல்கிறோம் நம்ம. என்ன நீங்கள் இங்கே சாதி அரசியலை பேசிட்டீங்க. சாதி என்பது எல்லாம் சம்பாதிக்கிறதாங்க இன்னைக்கு. என்ன இன்னைக்கு திராவிடம் என்பது இன்னைக்கு சம்பாதிக்கத்தான். இன்னைக்கு திமுகவோட சொத்து மதிப்பு என்ன? திராவிட கழகத்தோட சொத்து மதிப்பு என்ன? திமுகவில் உள்ள எம்பி, எம்எல்ஏ, நம்ம மு க ஸ்டாலின் குடும்பம், கே நேரு குடும்பம், ஏவா வேலு குடும்பம், என்ன திருச்சி சிவா குடும்பம், இங்கே தூத்துக்குடியில் ஐ பெரியசாமி குடும்பம், இவங்க குடும்பத்தோட சொத்துக்கு மதிப்பு என்னங்க இன்னைக்கு? இவங்க திராவிடம் திராவிடம்னு சொல்கிறாங்களே, இது வந்து தமிழருக்கான சமூக நீதினு சொல்கிறாங்களே, ஏன் இவங்க கொள்ளடிச்சு சேர்த்து வச்சிருக்காங்க? இந்த சொத்துக்கள் எல்லாத்தையும் த தமிழ் மக்கள் கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் தமிழ் மக்கள் கூட கொடுக்க வேண்டாங்க, உங்க திராவிட சிந்தனை உள்ளவங்களுக்கு எல்லாத்தையும் பிரிச்சு கொடுங்க. அடுத்து நீங்க த திராவிட தத்துவம் பேசுங்க. என்ன என் அண்ணன் திருமாவளவன் இருக்காரு, அண்ணன் சீமான் இருக்காரு, எல்லாமே தன்னோட சொத்துக்களை பிரித்து விடுங்க சமூகத்துக்கு. ஆனால் எவனும் பிரித்து கொடுக்க மாட்டான். ஏன் கேட்டீங்கன்னா சாதியை வச்சு சம்பாதிக்கான், ஒருத்தன் மொழியை வச்சு சம்பாதிக்கான், ஒருத்தன் கிறிஸ்தவ மதத்தை வச்சு சம்பாதிக்கான், ஒருத்தன் இஸ்லாம் மதத்தை வச்சு சம்பாதிக்கான். புரியுதுங்களா? சிலவங்க இந்து மதத்தை வச்சு சம்பாதிக்காங்க. புரியுதுங்களா? எவனுமே இங்கே வந்து எல்லாமே சுரண்டுறாங்க. இது எல்லாமே சுரண்டல்கள். இந்த சுரண்டல்கள் இங்கே தடுக்கப்படணும். இதுதான் நம்மளோட நோக்கம். புரியுதுங்களா? இன்னைக்கு உள்ள அரசியல் கட்சி தலைவர்களை எவனாவது காசு இல்லாமல் கொள்ளையடிச்சு வைக்காம ஒரு தலைவனை காட்டுங்க பார்க்கலாம். ஒரு தலைவனை நீங்கள் அடையாளப்படுத்திருங்க, நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு உள்ள அரசியல் கட்சிகள்ல எல்லானுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே கட்டிங்க எல்லாமே ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்கள் கூட அதில் பார்த்துக்கலாம். நேற்று கூட நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஆடியோக்கள் வீடியோக்கள் நிறைய ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கே வந்துட்டு சாதி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதியின் மூலிமா சம்பாதிக்கத்தான் அங்கே பயன்படுது. என்ன அதனால் இந்த திராவிடம் வந்துட்டு நம்ம சாதியால் பிரித்து வச்சிருக்கு. என்ன அந்த திராவிடத்தை நம்ம அடித்து நொறுக்கணும் அப்படின்னா என் நண்பர் அருமை தோழர் ஆம்ஸ்ட்ராங் சொன்னபடி நம்ம முதல்ல சாதிகளை மறந்து ஒன்றிணையணும். இதுதான் என்னோட நோக்கம். முதல் முதல்ல தலித்துன்ற சொல்ல கொண்டு வந்து யார் தெரியுமா உங்களுக்கு? சுவாமி சிரத்தானந்தன் சொல்லி போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல கொண்டு வந்தார். தெரிஞ்சுக்கணும், வரலாறு தெரிஞ்சுக்கணும். யார் கொண்டு வந்தா? பிரிட்டிஷ்காரன் எவனும் கொண்டு வரல. சுவாமி சிரத்தானந்தன் சொல்லி போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா தலித்து சகோதரன் சொல்லி அமைப்பு நடத்திட்டு இருந்தார். அவர் தான் காஷ்மீரில் ஒரு மாநாடு நடத்தி அதுக்கு முன்னாடி தீர்மானம் போட்டார். அந்த த தலித்துகளுக்காக ஒரு இதை கொண்டு வந்தார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபதுல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில். அது தீண்டாமைக்கு எதிராக தான் அந்த த தலித்து இயக்கத்தை ஆரம்பித்தார். அந்த அமைப்பை தலித்து சகோதரர்கள், புரியுங்களா? அதில் வந்து அவர் சாதியை வந்து அடையாளப்படுத்தலை. தீண்டாமை எங்கே நடந்துச்சு, அந்த தீண்டாமைக்கு எதிராக வந்துட்டு ஒரு இதை பாஸ் பண்ண. அந்த தீண்டாமைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம பேசியில் புரிய வைக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா என்னோட ஆதரவு வந்துட்டு தலித்தான ஆம்ஸ்ட்ராங்களுக்கு அல்ல, தலித்தான ஆம்ஸ்ட்ராங்க்கு அல்ல, மனிதன் ஆம்ஸ்ட்ராங்க்கு. என்ன ரஞ்சித் போன்ற உள்ளவர்கள் இந்த அரசியலை முன்னெடுக்க துடிக்கிறாங்க. நீங்கள் நேர்மையான அரசியலை முன்னெடுக்கணும். இல்லை அப்படின்னா இந்த தலித் அரசியலை அடித்து உடச்சி வீழ்த்தது நானாகவே முதல்ல நிற்பேன். நன்றி, வணக்கம்.